அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. மனித வாழ்க்கை என்பது விசித்திரமானது, விந்தையானது, வேடிக்கையானது. அடுத்த நொடி இதுதான் அப்படின்னு யாராலையும் யூகிக்க முடியாத ஒரு புரியாத புதிர்தான் மனித வாழ்க்கை. அந்த வகையில் நம்ம இறந்து நம்மளை 4 பேர் தூக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை 4 பேர்த்துக்கு பயன்பட்டிருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் Wisdom Revolution 360 degree என்ற தளத்தின் வாயிலாக இன்றைய இளைஞர்களுக்கு பயன்படும் வகையில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்களுக்காக நான் தினம்தோறும் பயனுள்ள பதிவுகளை தொகுத்து வழங்கி வருகிறேன். அந்த வகையில் நவம்பர் 17ஆம் தேதியான இன்று நிறைய விஷயங்கள், அதாவது முக்கிய நிகழ்வுகள் நிறைய இருக்குது. இன்றைக்கு நிறைய சாதனையாளர்கள் பிறந்திருக்கிறாங்க, நிறைய சாதனையாளர்கள் மறைந்திருக்கிறாங்க. இப்போ ஒருவருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம எக்ஸாமில் ஈஸியாக போய், அதாவது மனப்பாடம் செஞ்சால் மறந்துடும், மனசில் பதிய வச்சோம்னா ஒரு எப்படி நம்ம இதில் வந்து நாற்று நடுற மாதிரி தான் மனசில் ஒரு எக்ஸாமு மனமாக ஒரு நம்மளுடைய மூளை வந்து ஒரு வயல் மாதிரினா அதில் நாற்று நடுற மாதிரி பொது அறிவை நம்ம அழகாக இடைவெளியை விட்டு நட்டு பாதுகாத்து அப்பப்போ பராமரித்தா மகசூல் நிச்சயம் நல்லா கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ மொட்டையாக மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான தகவலோடு ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தகவல் நமக்கு என்றைக்குமே மறக்காது. அதனால் நம்ம வந்து இந்த தொகுப்பில் பயனுள்ள பதிவாக இன்றைய நாட்களில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நவம்பர் 17ஆம் தேதி இன்றைக்கி நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நவம்பர் 17ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னன்னா, 1820ஆம் ஆண்டில் கேப்டன் நத்தானியால் அப்படிங்கிற அமெரிக்க கப்பல் பயணி முதன் முதல்ல அண்டார்டிகாவுக்கு சென்ற முதல் நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைத்தார். இப்போ அண்டார்டிகாங்கிறது பூமியில் தென்பகுதியில் உள்ள ஒரு பனி நிறைந்த தேசம். அந்த தேசத்திற்கு முதன் முதல்ல போனவர் யாருன்னா கேப்டன் நத்தானியால் அப்படிங்கிறவர். அவருடைய சாதனை இது. அடுத்ததாக பார்த்தோம்னா 1831ஆம் ஆண்டில் கொலம்பியா அப்படிங்கிற நாடு, தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கிற நாடு. அந்த கொலம்பியா நாடானது அதிலிருந்து மூணு, அதாவது கொலம்பியா வந்து மூணாக பிரிஞ்சது. ஒன்று வந்து ஈக்குவேடர், இன்னொன்று வந்து வெனிசுலா அப்படிங்கிற நாடு. இப்போ மூணுமே தென் அமெரிக்க கண்டத்தில் வடக்கு பகுதியில் இருக்குது. கொலம்பியாவிலிருந்து ஈக்குவேடர் நாடும் வெனிசுலா நாடும் பிரிஞ்சது. இப்போ கொலம்பியாவுடைய கேபிட்டல் இப்போ இந்த 3 நாடுமே ஒவ்வொரு தலைநகரை கொண்டுள்ளது. இப்போ கொலம்பியா நாட்டின் தலைநகர்னு பார்த்தோம்னா பொகட்டா அப்படிங்கிறது. ஈக்குவாடர் நாட்டின் தலைநகர் எதுன்னு பார்த்தா கித்தோ. வெனிசுலா நாட்டின் தலைநகர் வந்து கராகஸ். இப்போ இந்த வெனிசுலா நாட்டில் தான் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. என்னன்னா உலகின் மிக நீளமான, அதாவது உயரமான நீர்வீழ்ச்சி, ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. அதனுடைய உயரம் 979 மீட்டர். கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க, உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எதுன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் வந்து ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. அது எங்கே இருக்குதுன்னா வெனிசுலா நாட்டில். இந்த வெனிசுலா நாடு எங்கே இருக்குதுன்னா தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா 1873ஆம் ஆண்டு ஹங்கேரி நாடு. ஹங்கேரிங்கிறது வந்து ஐரோப்பா கண்டத்தில் உள்ள ஒரு நாடு. முதல் உலகப் போரப்பையும் இரண்டாம் உலகப் போரப்பையும் இந்த நாட்டுக்கு, இந்த ரெண்டு போருக்கும் முக்கிய தொடர்புள்ள நாடு இது. இந்த ஹங்கேரி நாட்டின் தலைநகராக புடாபெஸ்ட், அது வந்து இந்த தேதியில் 1873 நவம்பர் 17 தேர்ந்தெடுக்கப்பட்டது. அடுத்ததாக பார்த்தோம்னா 1970ஆம் ஆண்டில் ரஷ்ய நாடு லூனாகெட் அப்படிங்கிற விண்வெளி ஓடத்தை அனுப்புச்சு. அதுதான் உலகின் முதல் ரிமோட் சென்சிங்கில் அதிக தூரம் சென்ற விண்வெளி ஓடம், லூனாகேட் 1. இது வந்து விண்வெளி ஆராய்ச்சி பற்றி கேட்கும்போது கண்டிப்பாக கேட்பாங்க. ரிமோட் சென்சிங் மூலம் இயக்கப்பட்ட முதல் விண்வெளி ஓடம் எதுன்னும் போது ரஷ்யா நாடு அனுப்புன லூனாகோட் அப்படிங்கிற விண்வெளி ஓடம். அடுத்ததாக நவம்பர் 17ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யாருன்னு பார்க்கலாம். 1870ஆம் ஆண்டில் நவம்பர் 17ஆம் தேதி கோபாலசாமி ரகுநாத ராசாலியார் அப்படிங்கிற தமிழ் அறிஞர், புரவலர், புலவர், அவர் பிறந்த தினம் இன்று. அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அவர் என்னென்ன சாதனை அப்படின்னா, தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கரந்தை தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் இவர் தான். அதே மாதிரி மதுரை தமிழ் சங்கத்திற்கு முழு ஆதரவை கொடுத்தவர் இவர் தான். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தோன்றுவதற்கு விதை போட்டவர் இவர் தான். அது மட்டும் இல்லை, மிக முக்கியமாக தஞ்சை பகுதியில் இருக்கிற கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து குற்றப்பரம்பரைன்னு சட்டத்தை கொண்டு வந்து அவங்களெல்லாம் கைது பண்ணாங்க. அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை தஞ்சை பகுதியில் எதிர்த்தவர் வந்து கோபாலசாமி ரகுநாத ராசாலியார். அதே மாதிரி மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிற குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு ஆதரவு, அதாவது எதிர்ப்பு தெரிவித்தவர் யாருன்னா நம்ம முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா அவர் பிறந்தது வந்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஹரிதுவாரமங்கலம் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். 1870ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி. அவர் மறைந்தது வந்து 1920ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி மறைந்தார். அதாவது 50 வயதிலே பாதி, அதாவது ஒரு மனுஷன் 100 வருஷம் வாழுவாங்க, 50வது வயதில் அவர் இறந்தார். அதே மாதிரி யுனைடெட் கிங்டம் அப்போ 1912ஆம் ஆண்டில் அப்போ ஜார்ஜ் மன்னர் வந்து டெல்லிக்கு வருகை புரிந்தார். அந்த வருகை புரியும் சமயத்தில் அவருடைய விருந்தில் கலந்து கொண்ட தமிழர் வந்து இவர். அதாவது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். பிரிட்டிஷ் அரசாங்கம் அவங்களுடைய ஆட்சியின் பொழுது இவர் சிறப்பு விருந்தினராக டெல்லியில் ஜார்ஜ் மன்னரோட இவர் கலந்துக்கிட்டார். அடுத்ததாக பார்த்தோம்னா நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டினார், நூலகங்களை கட்டினார். இவர் கட்டிய நூலகம்தான் பின்னால் வந்து திருவாடுதுறை ஆதீனம் அவர் வந்து சரஸ்வதி மகால் அப்படின்னு பேர் வச்சார். அந்த சரஸ்வதி மகாலானது இன்றைக்கி தஞ்சை பகுதியில் தஞ்சை அரண்மனை பக்கத்தில் இருக்குது. இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் வந்து பின்னாடி வந்து இவர் இரண்டாம் சரபோஜி மன்னர் அந்த சரஸ்வதி மகாலை விரிவுபடுத்தினார். இந்த சரஸ்வதி மகாலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, எப்படி இலங்கையில் யாழ்ப்பாண நூலகமோ அது மாதிரி தமிழகத்தில் இந்த சரஸ்வதி மகாலில் வீர சோழியம் அப்படிங்கிற புத்தமித்திரர் எழுதிய நூல் வந்து பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. அது வந்து இந்த வீர சோழியம் அப்படிங்கிறது வந்து ராஜேந்திர சோழனுடைய வரலாறை அவர் எழுதினார் புத்தமித்திரருங்கிறவர். அது வந்து 11ஆம் நூற்றாண்டு கால சோழ மன்னர்களின் ஆட்சியை, அன்றைய காலகட்ட மக்களின் வாழ்க்கையை இந்த வீர சோழியம் நூலானது குறிப்பிடுகிறது. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம தமிழ் தாத்தா உவே சா ஐயா வந்து புறநானூறு அந்த நம்ம ஏட்டு எழுத்தாணியில் வச்சு எழுதின அந்த புறநானூரை வந்து இந்த சரஸ்வதி மகால் நூலகத்திலிருந்து தான் அவர் எழுதி அந்த அழிந்து போன நூல்களை எல்லாம் தொகுத்து அவர் வந்து புதுப்பித்தார். அதனால தான் அவர் வந்து தமிழ் தாத்தான்னு அவருக்கு சிறப்பு பேர் வந்தது. அடுத்தது பார்த்தோம்னா 1911ஆம் ஆண்டில் குன்னூர் உதகையில் வந்து தொல்காப்பியருக்கு சிலை நிறுவினார் இவர். அதனால் இவருடைய வாழ்க்கை முழுமையும் பார்த்தோம்னா தமிழுக்காக வாழ்ந்திருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு தமிழ், பச்சை தமிழ்னு சொன்னோம் இல்லையா, அது இவர் தான். கோபாலசாமி ரகுநாத ராசாலியார் அவர். அவருடைய பணியை பாராட்டி அன்னி பெசன்ட் அம்மையார் அவங்க வந்து ஃபெலோஷிப் ஆஃப் தியோபிக்கல் சொசைட்டி விருது வந்து அவருக்கு கொடுத்தாரு. யார்? நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து கோபாலசாமி ரகுநாத ராசாலியாருக்கு வந்து அந்த விருதை கொடுத்து கௌரவித்தார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1906ஆம் ஆண்டில் Soichiro Honda, founder of Honda company, Soichiro Honda வந்து பிறந்தார். 1906ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்தார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1909ஆம் ஆண்டு தமிழ் அறிஞர் சி. இலக்குவானார் அவர் வந்து பிறந்தார். அவர் எங்கே பிறந்தார்னா நாகை மாவட்டத்தில், அன்றைய தஞ்சாவூர் மாவட்டம், இப்போ நாகை மாவட்டம், திருத்துறைப்பூண்டிக்கு அருகே உள்ள வாய்மை மேடு அப்படிங்கிற இடத்துல அவர் பிறந்தார். 1909ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி. அவர் வந்து மிகச்சிறந்த தமிழ் அறிஞர். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்று பல முறை சிறை சென்றவர். நிறைய தமிழ் நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு தமிழ் அறிஞர் அவர். அடுத்ததாக பார்த்தோம்னா 1920ஆம் ஆண்டு காதல் மன்னன் என்று அழைக்கப்படும் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் புதுக்கோட்டையில் பிறந்தார். 1920ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி பிறந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து கணபதி சுப்பிரமணிய சர்மா. நடிகர் ஜெமினி கணேசன் அவருடைய இயற்பெயர் கணபதி சுப்பிரமணிய சர்மா. அவர் வந்து புதுக்கோட்டையில் கல்லூரியில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தார். அந்த காலத்தில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிங்கிறது பெரிய படிப்பு. அவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு மெட்ராஸில் தாம்பரத்தில் இருக்கிற எம்சிசி காலேஜ், மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்தார். கலை மீது கொண்ட ஒரு ஆர்வத்தால், கலை மீது கொண்ட காதலால் அந்த ப்ரொஃபஸர் பணியை விட்டுட்டு ஜெமினி ஸ்டுடியோவில், அதாவது ஜெமினி தயாரிப்பு நிறுவனத்தில் ஏவி மெய்யப்ப அவர் தயாரித்த அந்த நிறுவனத்தில் போய் அந்த காஸ்டிங் டெஸ்ட் எடுக்கிற ஒரு பணியில் சேர்ந்தார். யாராவது நடிக்க வரும்போது அவங்கள வந்து டெஸ்ட் எடுக்கிற அந்த வேலையில் சேர்ந்தார். அப்புறம் பிறகு இவருக்கு எப்படி அந்த காலகட்டத்தில் இவருக்கு வந்து ராமசாமி கணேசன்னு பேர். அதாவது கணபதி சுப்பிரமணிய சர்மாங்கிறது படிக்கிற போது வச்ச பேர். இந்த ஜெமினி தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்தபோது அந்த பேரை வந்து ராமசாமி கணேசன் மாற்றிக்கிட்டார். அந்த காலகட்டத்தில் பராசக்தி திரைப்படம் சக்கப்போடு போட்டதுனால அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது. பராசக்தி திரைப்படத்தில் அவர் வந்து விழுப்புரம் சின்னையா கணேசன், விசி கணேசன் வந்து சிவாஜி கணேசன் பேர் வாங்கினார். சிவாஜி கணேசன் வச்சது தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, இவங்கெல்லாம் சேர்ந்து சிவாஜி கணேசன் அவருக்கு பேர் வச்சாங்க. இந்த கணேசன்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இவருக்கு வந்து ஜெமினி கணேசன் பேர் வந்தது. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் ஜெமினி நிறுவனத்தில் பணிபுரிந்ததுனால ஜெமினி கணேசன் ஆனார். நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். ஜெமினி கணேசன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நடிகராக அந்த காலகட்டத்தில் நிறைய எம்ஜிஆர், சிவாஜி, அடுத்தது ஜெமினி கணேசன். இப்போ எப்படி ரஜினி, கமல், விஜயகாந்த் அந்த மாதிரி, அதே மாதிரி அஜித்து, விஜய், விக்ரம் அந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களை கவர்ந்த கூடிய ஒரு காதல் நாயகனாக, காதல் மன்னனாக நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் தேர்ந்தார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1972ஆம் ஆண்டு நடிகை ரோஜா அவர்கள், இப்போ வந்து ஆந்திராவில் அவங்க எம்எல்ஏ, அரசியல்வாதியாகவும் ஒரு சிறந்த ஒரு நடிகையாகவும் திகழ்ந்தவர் நடிகை ரோஜா. டைரக்டர் ஆர்கே செல்வமணி, கேப்டன் பிரபாகரனோட புகழ் ஆர்கே செல்வமணி அவர்களை மணந்தார். இப்போ ஆந்திராவில் எம்எல்ஏவாக அரசியலையும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்தது பார்த்தோம்னா 1982ஆம் ஆண்டு அதிரடி ஆட்டத்திற்கு பெயர் பெற்ற யூசப் பதான் அவர்கள் பிறந்தார். யூபியில் பிறந்தார் யூசப் பதான். அவருடைய சகோதரர் தான் இர்ஃபான் பதான். அடுத்ததாக பார்த்தோம்னா இறப்பு நவம்பர் 17ஆம் தேதி யார் யாரெல்லாம் மறைந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1928ஆம் ஆண்டு பஞ்சாப் சிங்கம் என்று போற்றப்படும் லாலா லஜபதி ராய் அவர்கள் மறைந்தார். அவர் வந்து சைமன் கமிஷனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெள்ளையர்களுக்கு கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்த, அந்த போராட்டம் நடத்தும் போது அவர் தலைமையேற்று நடத்தினார். சாண்டர்ஸ் அப்படிங்கிற ஆங்கிலேய அதிகாரி வந்து அவரை தடியடி நடத்தி அடித்ததுனால பலத்த காயமடைந்து மண்டையில் அடிபட்டு கொஞ்ச நாள் படுத்த படுக்கையாக இருந்து இறைவனடி சேர்ந்தார். அந்த சாண்டர்ஸ் அப்படிங்கிறவரை பழிவாங்க தான் பகத்சிங் அவங்களுடைய நண்பர்கள் அந்த செயலில் ஈடுபட்டு அவங்களும் இளம் வயதிலேயே வீர மரணம் அடைந்தார்கள். இந்த லாலா லஜபதி ராய் அவர்களுடைய இறப்புக்கு காரணமான சாண்டர்ஸ் அவர்களை பழி வாங்க போய் தான் பகத்சிங் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார் என்பது ஒரு வரலாறு. அடுத்தது பார்த்தோம்னா 1989ஆம் ஆண்டு திருச்சி லோகநாதன் அவர்கள், அதாவது தமிழகத்தின் முதல் பின்னணி பாடகர் அப்படிங்கிற மிக சிறப்புக்கு சொந்தக்காரர், முதல் பின்னணி பாடகர், பிளேபேக் சிங்கர். இப்போ முன்னெல்லாம் வந்து தியாகராஜ பாகவதர், பியு சின்னப்பா இவங்க காலகட்டத்தில் ஒரு நடிகராக இருந்தால் ஒரு பாடும் திறமையும் கொண்டவராக இருக்கணும். அதனால் கொஞ்ச நாள் மாறி வந்ததுனால, அதாவது காலம் மாறி போச்சுங்கிற மாதிரி கொஞ்சம் அடுத்த கட்ட தலைமுறை வரும்போது அவர் வாய் மட்டும் லிப் மூமெண்ட் கொடுத்தா போதும், அந்த பாட்டு வந்து பின்னணி பாடகரை வச்சு பாடி அப்படி பண்ணாங்க. அப்படி பின்னணி பாடகராக வந்த முதல் பாடகர் திருச்சி லோகநாதன் அவர்கள். நிறைய பாட்டெல்லாம் நிறைய பாடிக்கிறார். இந்த வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய், கல்யாண சமையல் சாதம் காய்கறி பிரசாதம் அப்படிங்கிற பாட்டு. அப்புறம் புருஷன் வீட்டு வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே அப்படிங்கிற பாட்டு. இப்படி சாகா வர பெற்ற பல பாடல்கள் எழுதினார். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும் அப்படிங்கிற பாட்டு. இப்படி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா 2012ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா ஒரு கலக்க கலக்கின அரசியல்வாதி சிவசேனா கட்சியின் நிறுவனர் பால் தாக்கரே அவர்கள் மறைந்தார் 2012 நவம்பர் 17. அடுத்தது பார்த்தோம்னா 2013 நடிகர் திடீர் கண்ணையா அவர்கள் மறைந்தார். அவர் யாருன்னா ஒரு ஃபேமஸான காமெடி, நிறைய படத்தில் பழைய படத்தில் பழைய படம் எல்லா படத்துலையுமே அவர் இல்லாத படமே கிடையாது. அதில் ஒரு ஃபேமஸான காமெடி தான், ஆடு திருடுற மாதிரி கனவு கண்டேன், ஆடு திருடு போச்சு அது மாதிரி கனவு கண்டேன் அப்படிங்கிற ஒரு காமெடியில் நடித்தவர் தான் திடீர் கண்ணையா. இன்னொரு கண்ணையா இருக்கிறார், எண்ணத்தை கண்ணையா. அவர் வந்து எண்ணத்தை எண்ணத்தைன்னு ஒரு இதாக பண்ணும்போது வரும் ஆனால் வராது அப்படின்னு நடித்தார் இல்லையா, அவர் தான் எண்ணத்தை கண்ணையா. இவர் திடீர் கண்ணையா. திடீர் கண்ணையான்னு ஏன் இவருக்கு பேர் வந்ததுன்னா, ஒரு நாடகத்தில் இவர் திடீர் திடீர்னு மேலே ஏற்றி விட்டு அந்த வசனத்தை உடனே பேச சொல்லுவாங்களாம். இவரும் சிறப்பாக பேசிட்டு வருவாராம். அதனால் திடீர்னு ஒரு கேரக்டர் கொடுத்து அதில் நடித்ததுனால அவருக்கு பேரே திடீர் கண்ணையான்னு வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, அவர் ஐசிஎஃப், அதாவது நம்ம பெரம்பூரில் இருக்கு இல்லையா ரயில் பெட்டி தொழிற்சாலை, இன்டகரல் கோச் ஃபேக்டரி, அந்த இதில் அரசு ஊழியராக இருந்து அவருக்கு கிடைத்த அந்த ரெஸ்ட் டைமில் ஓய்வு நேரங்களில் போய் நாடகங்களில் நடித்து ஒரு 500க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சுக்கிறார். அதனால் இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கூடுதல் தகவலுக்காக நான் சொல்கிறேன். அடுத்தது 2015ஆம் ஆண்டு முருகன் அவர்களுடைய கடவுள் முருகனுடைய பக்தி பரவசம் அடைந்து பித்துக்குளி முருகதாஸ் அப்படின்னு தன்னுடைய பேரை மாற்றிக்கிட்டார். அவர் மறைந்த தினம் இன்று. இறைவனின் புகழை, எம்பெருமான் புகழை உலகெங்கிலும் பல நாடுகளுக்கு சென்று அவர் அந்த ஆன்மீக வழியை பின்பற்றும்படி தன்னுடைய வாழ்க்கையை உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஆன்மீகத்துக்காக முருகனின் புகழை பாடுவதற்காக வாழ்ந்தவர். அவர் இறைவனடி சேர்ந்த தினம் இன்று 2015 நவம்பர் 17. இன்றைய தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும். ஏன்னா ஜென்ரல் நாலேஜுங்கிறது வந்து இன்றைக்கி வந்து நவம்பர் 17 எல்லா ஃபீல்டுலேயுமே எடுக்கணும். அதனால தான் Wisdom Revolution 360 டிகிரின்னு நான் தேர்ந்தெடுத்தேன் தலைப்பை. ஒரு சில சினிமா தகவலெல்லாம் இருக்கும், அதுவுமே நம்மளுக்கு வந்து சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை நம் சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், அதே சமயம் நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.